வணக்கம். சக்தி விநாயகர் ஜோதிடம் ஜெகதீஸ்வரனின் அன்பு நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் வந்து பாத்தீங்கன்னா, மாத பலனா மே மாதம் viruchiga rasi பலன்கள் நம்ம பார்க்க போறோங்க. பொதுவாகவே ஒவ்வொரு மாதத்துல நடக்கக்கூடிய கிரக நிலைகள்னால ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன அப்படின்னு மாதம் மாதமா நம்ம பொது பலனை நம்ம பார்த்துட்டு வரோங்க. அப்படி பார்க்கும் பொழுது viruchiga ராசிக்கு இந்த மே மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். இந்த viruchiga ராசியோட அதிபதியே வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய். எப்பவுமே ஒரு பதட்டமான சூழ்நிலைகள், சுறுசுறுப்பாகவும் நீங்களே கேள்வி கேட்டு நீங்களே பதில் சொல்லக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த viruchiga ராசிக்கு எப்பவுமே இருக்கும். அப்படி பார்க்கும் பொழுது இந்த viruchiga ராசிக்கு இந்த மே மாதம் உங்க ராசிநாதன் செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா கடகத்துல நீச்சம் பெறாரு. அது மட்டும் இல்லாம இந்த மே மாதத்துல முக்கிய நிகழ்வுகளான முக்கியமான பயிற்சி வந்து பாத்தீங்கன்னா மே மாதம் 14ஆம் தேதி அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா திருக்கணித முறைப்படி குரு பயிற்சியும், மே மாதம் 18ஆம் தேதி அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ராகு கேது பயிற்சிங்கிறது நடக்குதுங்க. அப்படி பார்க்கும் பொழுது உங்க ராசிக்கு 12ஆம் இடத்தையும், உங்க ராசிக்கு குடும்பஸ்தானத்தையும், உங்க ராசிக்கு 4ஆம் இடத்தையும் குரு பகவான் பார்க்கறாரு. அப்படி பார்க்கும் பொழுது உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுது? அது இல்லாம மே மாதம் 18ஆம் தேதி அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி. உங்க ராசிக்கு லாபஸ்தானத்துல இருந்த கேது பகவான் தொழிற்ஸ்தானத்துக்கு மாற போறாரு. உங்க ராசிக்கு 5ஆம் இடத்துல இருந்த ராகு பகவான் 4ஆம் இடத்துக்கு வரப்போறாரு. இது வந்து பாத்தீங்கன்னா கிரக நிலையோட பயிற்சி. உங்க ராசிக்கு 12க்கு அதிபதி வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான், 7க்கு அதிபதியும் சுக்கிரன். அப்படி பார்க்கும் பொழுது இப்ப இந்த மே மாதத்துல மேன ராசியில உச்சம் பெறாரு சுக்கிர பகவான். அப்படி பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா தடப்பட்ட காரியங்கள் எல்லாமே கண்டிப்பா சக்சஸா மாறும். அது மட்டும் இல்லாம உங்க ராசிக்கு 12ஆம் இடத்தை குரு பார்க்கிறாரு. இந்த குரு பார்க்கும் பொழுது நமக்கு என்ன ஆகும்னா சுப விரயங்கள் மாத்தக்கூடிய ஒரு அமைப்பாகவும் கண்டிப்பா இருக்கும். நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா சம்பாதிக்கிறோம், ஆனா எப்படி செலவாச்சுன்னே தெரியாம இருக்கும். சார் நான் கடன் வாங்கி எல்லாமே செலவு பண்ணேன், வீட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏதோ குழந்தைகளுக்கு ஏதோ விருப்பப்படுறதை வாங்குறது கூட நான் செலவு பண்ணி தான் கடன் வாங்கி தான் பண்ணக்கூடிய சுச்சுவேஷன் வந்தது, தேவையில்லாத விரயங்கள் ஆச்சு அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டவங்களுக்கு இந்த மே மாதம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு விரையாதிபதி குரு, விரையாதிபதி வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் உச்சம் பெறாரு. அது குரு உங்க விரயாஸ்தானத்தையும் பாக்குறாரு. அப்படி பாக்குறதுனால என்ன ஆகும்னா அந்த செலவுகள், வீண் செலவுகள் வந்து பாத்தீங்கன்னா குறைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கும். சுப விரயங்கள் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு மாதமா கண்டிப்பா இந்த மாதம் இருக்க போகுது. அதுக்கு காரணம் குரு பகவான். இப்ப சுபகாரியங்கள் வீட்டுல வந்து பாத்துட்டீங்கன்னா திருமணம் ஆகாதவங்களுக்கு எல்லாம் கட்டாயம் திருமணம் நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் கண்டிப்பா அமையும். அதே மாதிரி வீட்டுல ஒரு நல்ல காரியங்களுக்காக ஸ்டெப் எடுத்தீங்கன்னா தடங்கலாயிட்டு இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வருத்தப்பட்டீங்கன்னா அதுவும் உங்களுக்கு ஒரு நல்ல காரியங்கள மாற்றங்கள் வரப்போகுது. பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா விருச்சிக ராசிக்கு இப்ப இந்த மாதத்துல நல்ல அற்புத பலன்கிறது கண்டிப்பா கொடுக்க போகுது. எனக்கு ஏன்னு கேட்டீங்கன்னா குடும்பஸ்தானத்துல குரு பகவான் பாக்குறாரு. அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா கும்பராசிலையும் உங்க ராசிக்கு 4ஆம் இடத்துலையும் குரு பகவான் பாக்குறாரு. அப்படி இருக்கும் பொழுது தாய் வகையில வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு மனக்குழப்பங்கள் கண்டிப்பா கொடுத்துருக்கும். எப்ப பார்த்தாலும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆப்ரேஷன் செலவுகளோ இல்ல ஹாஸ்பிட்டல் செலவு விரயங்களோ, வீட்டுல யாருக்காவது ஒருத்தருக்கு மாத்தி மாத்தி உடம்பு சரியில்லாம போறதோ, இது மாதிரி சூழ்நிலைகள் எல்லாமே கண்டிப்பா நிறைய பேர்த்துக்கு இருந்திருக்கும். என்னப்பா நம்ம கோயிலுக்கு போலாம்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தா யாருக்காவது ஒருத்தருக்கு ஹாஸ்பிட்டல் செலவு வந்துருது அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டவங்களுக்கு கூட இந்த மாதத்துல கண்டிப்பா நிம்மதியான வாழ்க்கை வாழ்றதுக்கான ஒரு அமைப்பா கண்டிப்பா இருக்கும். நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா குடும்பத்துல வந்து சந்தோஷங்கிறதே இருக்காது. வீட்டுக்குள்ள போனாவே எப்ப பார்த்தாலும் பிரச்சனை, தடுமாற்றங்கள், பதட்டமான சூழ்நிலைகள் இது எல்லாமே நடந்திருக்கும். அவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதத்துல ஒரு குடும்பத்துல வந்து பாத்துட்டீங்கன்னா மத்தவங்கனால உங்களுக்கு சந்தோஷம், உங்களால ஒரு மத்தவங்களுக்கு சந்தோஷம் அப்படிங்கிறது கண்டிப்பா நிகழும். ஏன்னு கேட்டீங்கன்னா விருச்சிக ராசி பொறுத்தளவே வந்து பாத்துட்டீங்கன்னா ஒரு பயந்த சுபாவம், எப்ப பார்த்தாலும் ஒரு குழப்பம், தடுமாற்றம், சந்தேகங்கள், அப்படி இருக்குமா இப்படி இருக்குமா, அது மாதிரி இருக்குமா, இது மாதிரி இருக்குமா. நிறைய பேர்த்துக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா நீங்களே கேள்வி கேட்டு நீங்களே பதில் சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே உருவாயிருக்கும். அவங்களுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா தடுமாற்றத்துல இருந்து ஒரு தைரியத்தோட வந்து பாத்தீங்கன்னா ஒரு சக்சஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு மாதமா இந்த மாதம் இருக்கும். அதனால வந்து பார்த்துட்டீங்கன்னா நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா வீடு கட்ட வேண்டிய யோகம். எப்பவுமே வந்து எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கனவு இருக்கு. ஒரு சின்ன வீடா இருந்தாலும் நம்ம அந்த வீட்டுல இருக்கணும், நம்ம சொந்த வீட்டுல இருக்கணும். வாடகை வீட்டிலேயே நம்ம ரொம்ப நாள் இருக்கமே, நமக்கு வந்து ஒரு சொந்த வீடுங்கிறது அமையாதா அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டவங்களுக்கெல்லாம் இப்ப இந்த மே மாதத்துல கண்டிப்பா உங்களுக்கு ஒரு வீடு கட்ட வேண்டிய ஒரு அமைப்பும், இடம் வாங்க வேண்டிய ஒரு அமைப்பும், இல்ல நம்மளால முடியல, ஒரு நம்ம இருக்கிறபடியாவது ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டவங்களுக்கு கூட அவங்களுக்குமே ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பா கூட இந்த மாதம் கண்டிப்பா இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா குரு உங்க ராசியை பார்க்கலனா கூட விரயஸ்தானத்தையும் குடும்பஸ்தானத்தையும் குரு பார்க்கறதுனால கண்டிப்பா ஒரு மன நிம்மதியும் சந்தோஷங்கிறது கண்டிப்பா இருக்கும். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள எப்ப பார்த்தாலும் பிரச்சனை, சண்டை, கோபம், நான் என்ன சொல்றது நீ என்ன கேட்கறது, நீ சொல்லி நான் கேட்கணுமா அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு, நிம்மதி இல்லாத வாழ்க்கை. கணவன் என் பேச்சு கேட்கல, மனைவி என் பேச்சு கேட்கல அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டவங்களுக்கு கூட கட்டாயம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா உங்க ராசிநாதன் 9ஆம் இடத்துல நீச்சம் பெற்றிருந்தாலுமே கூட பட் வந்து பாத்தீங்கன்னா சனியோட பார்வையில இருந்து விடுபடுறதுனாலையும் உங்களுக்கு நல்லது நடக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா சந்திரனா உங்க ராசிநாதனை செவ்வாய் பார்க்கிறாரு. அப்படி செவ்வாய் பார்க்கும் பொழுது ஒரு மனமாற்றங்கள், ஒரு மங்கள யோகம், இது மாதிரிங்கிற ஒரு சூழ்நிலைகள் கட்டாயம் உங்களுக்கு அமையும். அதனால இந்த மாதத்துல நீங்க தொட்ட காரியங்கள் எல்லாமே பொன்னாக மாறக்கூடிய ஒரு காலகட்டத்துலதான் நீங்க இருக்கீங்க. அதனால இந்த மாதத்துல கண்டிப்பா உங்களுக்கு எல்லாமே நல்லது நடக்கும். நிறைய பேர்த்துக்கு வந்து பாத்தீங்கன்னா வாகன யோகம், நான் வண்டி வாங்கலாமா வாங்கக்கூடாதா அப்படிங்கிறது பல குழப்பத்துல நீங்க viruchiga rasi நேயர்கள் இருந்திருப்பீங்க. இதுக்கு முன்னாடி வந்து பாத்துட்டீங்கன்னா வண்டி வாங்கியிருந்தீங்கன்னா கூட நிறைய விபத்துகள் கொடுத்துருக்கும், பழுதடையறதுக்கான ஒரு சுச்சுவேஷன் கொடுத்துருக்கும். அவங்களுக்குமே கூட இந்த மாதத்துல புதிய வாகனங்கள், புதிய ஒப்பந்தங்கள், புதிய ஒரு இடத்துல வந்து ஒரு மாற்றங்கள், இட மாற்றங்கள்ல, தொழில மாற்றங்கள், இது மாதிரி சூழ்நிலைங்கிறது கண்டிப்பா இருக்கும். அதனால இந்த மாதத்துல நீங்க ஒரு தொட்ட காரியங்கள் எல்லாம் கைக்கூடி வர்றதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால வந்து பாத்தீங்கன்னா நீங்க எது பத்தி கவலைப்படாம ஒரு தைரியத்தோடையும் ஒரு தன்னம்பிக்கையோடையும் ஒரு மகிழ்ச்சியோட நீங்க செயல்படுங்க. எல்லாமே உங்களுக்கு சக்சஸா மாறும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சகோதரங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை, குடும்பத்துக்குள்ள ஒரு ஒற்றுமைங்கிறது நிகழும். நீண்ட ஆயுளும் உடல் ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பா இருக்கும். நிறைய பேர்த்துக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா ஒருத்தருக்கு நல்லதை பண்ண போனா கூட நமக்கு கெட்டதா வந்து முடியும். பண்ணாத தப்புக்கு தண்டனை வேண்டிய சுச்சுவேஷன் எல்லாம் வந்திருக்கும். நிறைய பேர்த்துக்கு வந்து ஒரு ஜாமீன் எழுதி போட்டிருப்பீங்க, சப்போர்ட் பண்ணிருப்பீங்க, ஏன் மற்றவங்களை நம்பி நீங்க ஏதாவது ஒண்ணு பண்ணிருப்பீங்க. அவங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களை ஏமாத்தக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் எல்லாமே வந்திருக்கும். அவங்களுக்குமே இந்த மாதத்துல உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஆகக்கூடிய ஒரு மாதமாகவும் கண்டிப்பா இது இருக்கும். பட் இப்ப நம்ம கோச்சாரப்படி கிரகநிலைகளோட அமைப்பு பொது பலனாக தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோங்க. இதே உங்களுடைய சுய ஜாதகத்துல நடக்கக்கூடிய திசாபுத்திகள் உங்களுக்கு நல்லா இருந்ததுன்னா கண்டிப்பா நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பா இருக்கும். நீங்க ஜாதகம் பார்க்கணும், உங்களுடைய முழு ஜாதகத்தினுடைய விளக்கம் தெரிஞ்சுக்கணும்னா என்னுடைய ஃபோன் நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி கன்சல்டிங் வாங்கிக்கோங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல விளக்கங்கிறத நான் தரேங்க. இந்த சேனல் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை டச் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.